கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்கணி. ஆஹா, மறந்துட்டேன் பார்த்தீங்களா? பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். என்னைய வந்து ஒரு இன்னசென்ட்டுன்னு சொல்லி கூப்பிட்டீங்க. ஆனால் நான் இன்னசென்ட்டெல்லாம் கிடையாது, எல்லாம் தெரிந்த ஒரு பெண்மணி தான். என்னுடைய பேச்சு வழக்கம், ஊர் வழக்கம் அப்படி இருக்கு, அவ்வளோதான். இங்கே இருக்கிற மேடையில் இருக்கிற பெரியவர்களை பார்த்த உடனே எனக்கு கை காலெல்லாம் ஆடுது. ஐயா வந்து நான் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கேன். எப்போ ஒரு மனிதன் மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறானோ அவன் உயர்ந்தவன், மனிதனை தாண்டி உயர்ந்தவன். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய சபையில அப்படி உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த சபையில இன்னைக்கு நானும் அமர்ந்திருக்கிறேன், கடவுள் அந்த நிலையில என்னை வச்சிருக்காருங்கும் போது இந்த கடவுளுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி. இன்னொன்னு, பொன்னையும் நாடான் பொருளையும் நாடான் மக்கள் நலன் ஒன்றையே நாடும் என் தலைவன் கர்ம வீரன் காமராசனின் வம்சம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கு. இன்னைக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, அவரை போல் தலைவரை இனி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட உன்னதமான தலைவருடைய அம்சம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு நான் நிக்கிறேன். எல்லாமே வந்து இறைவனுடைய செயல். இன்னொன்னு, நான் ஒரு பெரிய பைத்தியக்காரி. யாரோட பைத்தியக்காரினா எங்க ஐயா அந்த உட்கார்ந்துருக்காங்க, பாக்கியராஜ் ஐயா அவர்களுடைய பெரிய பைத்தியக்காரி. ஒரு ஒரு வசனத்தையும் உன்னதமா ரசிப்பேன். ஐயா, காதல் என்பது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு உயிர்னு உணர வச்சதே அவர்தான். ஒரு படத்துல தீபாக்காதால என்ன ஒரு படத்துல, அதாவது அது எப்படி அவர் யோசிச்சாருன்னு எனக்கு தெரியல. அந்த பையனை அடையணுங்கிறதுக்காக அந்த அம்மா ஊர்வசி அம்மா ஒரு பெரிய பொய் சொல்லிரும். இப்ப அந்த பொம்பளை மேல இந்த ஆளுக்கு பயங்கர கோபம், எப்படியாவது இதை விரட்டி விடணும்னு நினைக்கிறாரு. ஆனா விரட்ட முடியல, அதை விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த தாய் பாசத்தை எவ்வளவு அழகா காட்டுவாரு. இருட்டுக்குள்ள இவருக்கு கண்ணு தெரியாது, இந்த பால் லப்பர் கீழே விழுந்துரும், இந்த குழந்தை கூச்சலிட்டு அழும். டக்குன்னு பார்த்தா அது சைலண்ட் ஆயிரும். ஏன் சைலண்ட் ஆயின்னு பார்த்தா, ஒரு வாலிப பிள்ளை செய்யாத ஒரு செயல், முளைப்பால் அந்த குழந்தைக்கு அந்த பிள்ளை தாயாகமே பால் ஊட்டிட்டு இருப்பான். அந்த உன்னதமான ஒரு காதல் இருக்குல்ல, ஒரு மனுஷன் மேல நம்மளுக்கு காதல் வந்தனா காதல் கண்ணை மறைச்சிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு விஷயம். காதல் என்ற ஒரு வார்த்தை நான் உயிராக நினைத்தது உங்கள் திரைப்படங்களை பார்த்து தான்.
உண்மையிலே சொல்றேன், அவருடைய ஒவ்வொரு படத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா உண்மை ஒரு படம் எப்படி எடுக்கணும்னா நீங்க வந்து பாக்கியராஜ் சார் படத்தை பாத்துடலாம். பார்த்தா ஆக இப்படி வசனம் எழுதணுமா, இப்படிதான் அந்த காட்சிகளை அமைக்கணுமா அப்படின்னு அதை அவன் அந்த தலைவர் அது வந்து நான் எனக்கு எனக்கு பைத்தியம் ஆனதுனால நான் உளறேன். ஏன்னா அவ்வை பராட்டியார் பாடல்லாம் நல்லா பாடக்கூடியவர், நானே மேடையில உளறேன், கை காலெல்லாம் ஆடுது எனக்கு. ஆக இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு உட்கார வச்ச இந்த தயாரிப்பாளர், இந்த இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஒரு கதை என்பது அதுதான், அந்த அம்மா என்ன சொல்ல வந்ததுங்கிறத பாடலை விட்டுருக்கேன். கருத்து என்னன்னா, இருங்கதலி தண்டு கூட அது வலிக்கிட்டு போயிரும் இந்த உலகத்துல. காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றேன். எப்படி காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றுட்டேன், நான் அந்த கா காளமாடு மேய்க்கிறவன்ட்ட நான் தோற்றேன், ஈரிரவும் துஞ்சாது என் கண். இதான் பாட்டு. அப்ப இந்த பாட்டுலயே சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம ஆளு என்ன சொல்றான், முருக பெருமான் தான் வந்து நின்னாரு, முருக பெருமானா வந்தாரு. அந்த அம்மாவே பாட்டுல எழுதிட்டு ஒரு மாடு மேய்க்கிற சிறுவன்ட்ட நான் தோத்து போயிட்டேன். ஆக இதை ஒத்துக்கொள்ற மனம் இன்னும் வரவில்லை. அந்த மனம் எப்பொழுது நம்மிடம் வருகிறதோ அப்பொழுது இந்த ஜாதிங்கிற அடையாளமே இல்லாம போயிடும். இப்ப எங்க அண்ணேன்னு சொன்னேன், நான் வேற ஜாதி தான், அண்ணன் வேற ஜாதி தான். அதுக்காக நாங்க வந்து அண்ணன் இல்லைன்னு கூப்பிட்டதுக்கு இனிமே நீ என் தங்கச்சி இல்லைன்னு அண்ணன் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஜாதியை என்று நாம் விட்டொழிக்கிறோமோ அன்னைக்கு நம்ம மனிதர்களாக இருப்போம். அதுதான் ஆறறிவுன்னு ஒரு படம் எடுத்து இன்னைக்கு காட்ட போறாங்க. நீங்க எத்தனை கொலைகள் பண்ணாலும் எத்தனை வன்மம் பண்ணாலும் காதல் என்பது சாகாது, அது இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் என்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கிற வரைக்கும் காதல் சாகாது, சாகவே சாகாது. ஒரு உயிர் மேல இன்னொரு உயிருக்கு அன்பு வரும் பொழுது அதை தடுக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்கிறது? யாருக்குமே கிடையாது. எனக்கா ஒருத்தர் மேல அன்பு வந்தா அது தப்புன்னு நீ சொன்னா நீ தான் தப்பு. என்னைய கேட்டா நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆக இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதற்காக ஒரு உயிரை எடுப்பதுங்கிறது எனக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வழியாக இருக்கிறது. இந்த வழிக்காக எத்தனையோ திரைப்படங்கள் அந்த காலத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு, ஆனா மாற மாட்டேங்குது. அதுக்கு தான் மறுபடி மறுபடி அந்த படங்களை போட்டு காட்டுறாங்க, நீங்க இந்த படத்தை பார்த்தாவது மாறுங்கள் என்று. ஆனா இப்போ எவ்வளவோ மாறிடுச்சு இந்த சமுதாயம், அதை நான் ஒத்துக்கிறேன். இன்னைக்கு யாருமே ஜாதி அவ்வளவோ பாக்குறது இல்ல, அது உண்மைதானே, அது உண்மைதானே. எல்லாரும் இவ என்ன பெரிய சொற்பொழிவு நடத்துவாங்களான்னு பார்க்காதீங்களே, ஏதோ என் மனசுல பட்டதுல பேசணும்னு வந்து பேசிட்டு போறேன். அவெல்லாம் கை தட்டிட்டு இருந்தாவே அமைதியாயிட்டான், கையை தட்டுறவே தட்டிக்கிட்டே இல்லை. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அதாவது அதான் யாரு எதை பேசுறதோ, இப்ப இதே இது ஐயா பேசுறாங்களா எல்லாரும் ஆச்சரியமா பார்த்திருப்பாங்க. இது தீபாக்கா பேசுறாரு, இல்ல இது தீபாக்கா தீபாக்கா மாதிரியே பேசுறாரு, அவ்வளவு வெறும் முடிக்கிறான். ஒண்ணும் இல்லை, இப்பதான் நானும் பேசுறதுக்கு பயிற்சி எடுத்துட்டு வரேன். வீட்டுல வந்து இதை நூறு தடவை நான் பேசிட்டு வந்திருப்பேன், இந்த தடவை மறந்துட்டேன். அதனால நீங்க ஒண்ணும் எடுத்துக்காதீங்க. ஆனா இந்த மேடைகள்ல இன்னைக்கு எங்க ஊர் பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அதனாலதான் இந்த கைத்தட்டுதலும் விசிலும் வந்துகிட்டே இருக்கு. உண்மையிலே தம்பி ஆமா, எனக்கு தெரியும்டா, எனக்கு தெரியும். ஏன்னா இங்க உள்ளவங்க யாருமே கை தட்ட மாட்டாங்க ஐயா. நாங்களே சிரிச்சுக்கிறோம், நாங்களே ரசிச்சுக்கிறோம். ஆனா இன்னைக்கு எங்களுடைய பேச்சு எவ்வளவு ரசனையா இருக்குன்னு உங்க கைத்தட்டுதல் மூலமாக தெரிகிறது. தம்பி, நீ ஒரு பெரிய ஹீரோவா வரணும்னு அக்கா வாழ்த்துறேன். அப்புறம் மக்கள் கையில இருக்கு. இதை கொண்டு போற என்னுடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இங்க இருக்காங்க, கேமரா வச்சுக்கிட்டு அவங்க கையில இருக்கு. இந்த திரைப்படத்தை பத்தி நல்லதா எழுதுங்க, வெற்றி பெற மாதிரி எழுதுங்க என்று கூறி, எனக்கு எந்த தலைவரும் எந்த ஜாதியும் முக்கியம் இல்ல, தீபாக்கா இந்த ஜாதி எவனும் எழுதாத, எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னசென்ட் இல்லை, இன்டெலிஜென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இன்னசென்ட்டா மட்டும் இல்லை, இன்டெலிஜென்ட்டாவும் பேசிட்டு போயிட்டாங்க அக்கா. சோ ரொம்ப அழகான வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றிக்கா.